வணக்கம். இன்னைக்கு காலையில் ஒரு ஏழரை மணி இருக்கும், கட்சி அலுவலகத்தில் தூங்கிக்கிட்டு இருந்தேன். தலைமை நிலைய நிர்வாகிகளில் ஒருத்தராக இருக்கக்கூடிய அண்ணன் வசந்தன் வந்து எழுப்புனாங்க. எழுப்பி இந்த மாதிரி நெல்லையில் மதிவான அண்ணன் வீட்டில் வந்து சோதனை பண்ணுறாங்க, என்ஐஏ சோதனை பண்ணுறாங்க. அதே போல் வந்து இளையாங்குடியில் வந்து தம்பி தென்னக விஷ்ணு வீட்டில் வந்து சோதனை பண்ணுறாங்க அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியலை, என்ன என்ஐஏ எதுக்கு வந்து சோதனை பண்ணணும், அதுக்கு என்ன அவசியம் இருக்குது, என்ஐஏ இருக்காதுன்னா இங்கே உள்ள காவல்துறையாக இருக்கும், நீங்கள் இப்போ தெரியுமா உங்களுக்கு என்ஐஏன்னு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். திரும்ப வந்து ஆலங்குளம் பொறுப்பாளர் நினைக்கிறேன், அவர்கிட்ட பேசுகிறப்ப அவரும் என்ஐஏங்கிற மாதிரி சொன்னார். ஒன்றும் புரியலையே அப்படின்றப்ப அலைபேசியில் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு படம் வந்துச்சு. என்ன படம் அப்படின்னு அதை பார்க்குறப்ப please please send the acknowledgement அப்படின்னு இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்குறப்ப மேலே என்ஐஏ நே நேஷ்னல் இன் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு போட்டு அதை போட்டுருந்துச்சு. அப்போ தான் நமக்கு உறுதியாச்சு, ஓ அது உண்மை தான், என்ஐஏ தான் போல இருக்குது, நமக்கும் வந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்தது வந்து சம்மன், அதாவது அழைப்பாணை, அதாவது என்ஐஏ வந்து ஆஜராக சொல்லி அழைப்பாணை கொடுத்துருக்காங்க. காலைல ஏழரை மணிக்கு வருது. சரி, எப்போ ஆஜராகிறதுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா அதில் ரெண்டு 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 காலையில் ஒன்பதரைன்னு போட்டிருக்கு. அதாவது இன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிக்கு, ஏழரை மணிக்கு வாட்ஸ்அப்பில் அழைப்பாணை அனுப்பிட்டு ஒம்போதரை மணிக்கு ஆஜராகணும் அப்படின்னு இந்த போட்டிருக்கு. அதுக்கும் பிறகு அழைப்பில் வந்து என்ஐஏவோட டிஜிபி நினைக்கிறேன் முருகன்னு ஒருத்தர் வந்து தொடர்புக்கு வந்தார். சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்குறப்ப இந்த மாதிரி நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னாரு. இல்லைங்க, நான் கூட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு, திருச்சியில் வந்து ஆர்ப்பாட்டம் இருக்குது, கூட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு, நாலு அஞ்சு இந்த தேதிகளில் சொல்லுங்கள், மாற்று தேதி சொல்லுங்கள், நான் வர்றேங்கய்யா அப்படின்னேன். நான் பேசிட்டு வர்றேன் அப்படின்ட்டு போனவர் திரும்ப கூப்பிட்டாரு. கூப்பிட்டப்ப அஞ்சாந்தேதி மதியம் ரெண்டு மணியை போல் வந்துருங்க அப்படின்னாரு. அது இதுக்கு இடையில அண்ணன் saattai duraimurugan வீட்டில் வீட்டில் வந்து அங்கே அண்ணன் வந்து இங்கே சென்னையில் இருக்கார், திருச்சியில் வந்து அண்ணி பிள்ளைகள் தான் இருக்காங்க. அந்த வீட்டில் வந்து ரெண்டு மூணு மணி நேரம் வந்து காலைல அஞ்சரை மணிக்கு போய் ஆறு மணிக்கு தொடங்கி ஒரு ஒம்பது மணி வரைக்கும் வீட்டையே வந்து அலசி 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 ஆராய்ஞ்சு அங்கே சோதனை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அண்ணி வந்து ஏற்கனவே வந்து அண்ணன் துரைமுருகன் அண்ணன் வந்து பல முறை சிறைக்கு போனதால் அவங்களுக்கு அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறது தெரியும். அவங்க படித்தவங்க, அதை எதிர்கொண்டாங்க. வந்தவங்க கேட்குற கேள்விக்கு கே கேட்டாங்க, பதில் சொன்னாங்க. அதுக்கு பிறகு எல்லாம் சோதனை பண்ணாங்க. அந்த ஆவணங்கள் இருக்குமா அப்படின்னு தேடி பார்த்துட்டு ஒன்றும் இல்லைங்கிறப்ப கடைசியாக வீட்டில் இருந்த பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவங்கிற பழ நெடுமாற ஐயா எழுதின புத்தகம், அப்புறம் திருப்படிப்பெண்ணு அண்ணன் எழுதின புத்தகம், இந்த ரெண்டு புத்தகத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே போல் மதிவான அண்ணன் வீட்லேயும் சோதனை, தம்பி தென்னக விஷ்ணு வீட்டில் சோதனை, கோயம்புத்தூரில் ரஞ்சித்துன்னு ஒரு தம்பி, அப்புறம் முருகன்னு ஒருத்தர். இந்த ரஞ்சித்துங்கிற தம்பி இப்போ கட்சியில் இல்லைன்னு சொல்கிறாங்க.
இப்போ எனக்கு சம்மன் இப்போ என்ன அப்படின்னா, எனக்கும் வந்து வீடுகள் வீட்டில் போய் சோதனை பண்ணியிருக்கலாம். ஏன் பண்ணலை அப்படின்னா, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த சம்மனில் அந்த அழைப்பாணையில் முகவரின்னு சொல்லி வீட்டு முகவரி இல்லை, ஊரில் உள்ள முகவரி இல்லை, கட்சி அலுவலக முக முகவரி தான் இருந்துச்சு. அப்போ கட்சி அலுவலகத்துக்குள்ளே வந்து என்னைய வந்தால் பெரிய அளவில் செய்தியாகும், ஒரு அரசியலாக மாறும், பெரிய அளவில் இதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கு நான் அலுவலகத்தில் இருந்தால இங்கே ரைடு வரல. மற்ற எல்லா வீட்டுக்கும் போயிருக்காங்க. எனக்கு அதனால் சம்மனை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுட்டு அஞ்சாம் தேதி வந்து ஆஜராக சொல்கிறாங்க. எதுக்கு அப்படி என்ன அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓமலூரில், சேலம் மாவட்டம் ஓமலூரில் வந்து ஒரு மூணு பேர் வந்து யூடியூப்பை பார்த்து ஆயுதங்கள் வெடிகுண்டுன்னு நினைக்கிறேன் அவங்க தயாரிச்சிருக்காங்க. அதில் வந்து அவங்கள கைது பண்ணி உள்ளே போட்டு அவங்க பிணை பெற்று ஜாமீன் பெற்று வெளில வந்துட்டாங்க. அவங்க அவங்கள விசாரிக்கிறப்ப அவங்களோட எங்களுக்கு தொடர்பு இருக்குது, அண்ணன் துரைமுருகண்ணனுக்கு, மதிவாணனுக்கு, தம்பி விஷ்ணுவுக்கு, எனக்கு இவங்களுக்கெல்லாம் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் தான் அந்த விசாரணை, இந்த அழைப்பாணை அப்படிங்கிற அளவுக்கு போய் நிற்கிது. அது என்ன காரணம் காட்டுறாங்கன்னா, அந்த மூணு பேரோட அலைபேசியில் வந்து அவங்க அலைபேசியில் வந்து உங்களோட அலைபேசி என்ன இருந்துச்சுங்கிறாங்க. எனக்கு யாருன்னு அந்த மூணு பேர் யாருன்னு முகம் தெரியலை, பேரும் தெரில. அவங்க கட்சி கட்சிக்காரங்க கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிடையாது, நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களுக்கு தொடர்பே கிடையாது. ஆனால் இதை அடிப்படையாக வச்சு எங்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு சம்மன் அனுப்புவாங்க, வீடுகளில் வந்து விசாரணை பண்ணுவாங்க அப்படின்னா, அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அதே அலைபேசியில் வந்து ஒருவேளை அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா இவங்களோட அலைபேசிகள் இருந்தால் இதே எண்ணெயை வந்து ஹெச் ராஜா வீட்டுக்கும் இளையாங்குடி வரைக்கும் போனது அப்படியே சிவகங்கை காரைக்குடி பக்கம் போயிடலாம். அப்படி ஹெச் ராஜா வீட்டுக்கு, பொன் ராதாகிருஷ்ணன் வீட்டுக்கு, வானதி சீனிவாசன் வீட்டுக்கு, அண்ணாமலை வீட்டுக்கு போயிடுமா? இது என்ன கதையாக இருக்குன்னு புரியலையே. ஒருவேளை வந்து என்ன அழைப்பாணை கொடுத்து கூப்பிடுறீங்க, நான் வந்து ஆஜராகிறப்ப எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாமே எங்கள் பாஸ் அண்ணாமலை தான், அண்ணாமலைகிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னா அண்ணாமலையை என்னைய விசாரணை பண்ணுமா? இது வந்து என்ன சொல்றது, அப்பட்டமான பழிவாங்கல் போக்கு, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. இதில் வந்து இன்னைக்கு நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, இன்னைக்கு எல்லா துறைகளும் மோடியின் கரங்கள் இருக்குது. இன்னைக்கு தன்னாட்சி அமைப்புன்னு ஒன்று இல்லை, எல்லாமே தன்னாட்சி உரிமையை இழந்துட்டு மோடியின் கை விரல்கள் போல மாறிவிட்டது. அப்போ எதை வேணாலும் பாய்ச்சி என்ன வேணாலும் பண்ணலாம். வருமான வரித்துறையை பாய்ச்சலாம், அமலாக்கத்துறையை பாய்ச்சலாம், இந்த என்ஐஏவை பாய்ச்சலாம், அதை ஏவி விடலாம்ங்கிற நிலைமை தான் இருக்குது. அப்போ அரசியல் லாப நட்ட கணக்குகளுக்காக, பழிவாங்கு போக்குக்காக இந்த என்ஐஏவை பாஜக வந்து பயன்படுத்துது. அதான் யதார்த்தம். அதில் விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத இப்போதான் அவங்க கண்டுபிடிக்கிறாங்கிறப்ப ரொம்ப வியப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தில் naam tamilar katchi தொடங்கப்படுது. naam tamilar இயக்கமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது மத்தியில் பிறக்குது. அன்றைக்கு தொடங்கி இன்றைக்கு வரை naam tamilar katchi மேடையில் தலைவர் பிரபாகரனை பேசாத ஒரு மேடை கிடையாது. எல்லா மேடையிலையும் தலைவர் பிரபாகரனோட படம் வைக்கிறோம், விடுதலை புலிகளை கொண்டாடுறோம், ஆற தழுவுறோம். அப்படி பதினான்கு ஆண்டுகளாக இந்த மக்களுக்கான இந்த போராட்ட களங்கள்ல, உரிமை மீட்பு களங்கள்ல, மக்கள் கஷ்டப்படுற காலத்துல உதவி பண்ற அந்த களங்கள்லன்னு எல்லா இடத்துலையும் தலைவர் பிரபாகரன் படத்தை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம்னா ஆமா ஆதரிக்கிறோம், அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்கள் பாதை, எங்கள் பயணம் வேறு, விடுதலை புலிகளின் பாதம் பாதை பயணம் வேறு. ஆனா இலக்கு ஒண்ணுதான், இலக்கு ஒண்ணுதான், இனத்தின் விடுதலை. தலைவர் சொல்றாங்க, உனது போராட்ட பாதை மாறலாம், ஆனா போராட்ட லட்சியம் மாறப்போவதில்லைன்னு. அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் அறமே தழைக்கும். இதுதான் நியதி. தொடக்கத்துல தந்தை செல்வா அவர்களது அறப்போராட்டம் அது தோற்கடிக்கப்படுது. பிறகு தலைவர் பிரபாகரன் ஆயுதமந்திய மக்கள் புரட்சி போராட்டம் அது மௌனிக்கப்படுது. அதுக்கு பிறகு மீண்டும் அறப்போராட்டம். அந்த அறப்போராட்டம் என்பது தமிழீழ நிலத்திலிருந்து இல்லை, மாறாக தமிழ்நாட்டிலிருந்து தமிழீழ தாயகத்தை அடைவதற்கு, அந்த தேசத்தை அடைவதற்காக அரசியல் வழியில ஜனநாயக போர் புரியும். ஜனநாயக போர் புரிஞ்சு மேற்கு வங்காளங்கிற மாநிலம் அழுத்தம் கொடுத்து கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசமாக பிளவுபட்டது போல, அன்னைக்கு மேற்கு வங்காளம் அழுத்தம் கொடுத்து இந்திரா காந்திக்கு அழுத்தம் கொடுத்து வங்காளிகளுக்கான ஒரு நாட்டை பெற்றது போல, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய உயரத்துக்கு போய் இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியை தீர்மானிக்கிற இடத்துக்கு போய் அன்னைக்கு வந்து இந்தியாவின் வெளி வெளியுறவு கொள்கையை மாற்ற செஞ்சு இந்தியாவில் வாழக்கூடிய பல்வேறு மொழிவழி தேசியங்கள், அதன் பிரதிநிதிகள், பல்வேறு மாநிலங்கள், அதன் முதலமைச்சர்கள்னு எல்லாரையும் நமது கருத்தோட்டத்துக்கு ஒருமித்து வர செஞ்சு ஆசியாவில் நமக்கு ஆதரவான அணிச்சேர்க்கை செஞ்சு எல்லா சூழலும் கழிந்து வருகிற போது அரசியல் வழியில வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தனித்தமிழீழம் உருவாகும். அந்த கனவை நோக்கி தான் naam tamilar katchi நடைபெறுகிறது. அதனால விடுதலை புலிகளை ஆதரி ஆதரி ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, நூறு விழுக்காடு, ஆயிரம் விழுக்காடு, லட்சம் விழுக்காடு, கோடி விழுக்காடு அங்க திரும்ப திரும்ப சொல்லுவோம். விடுதலை புலிகளை ஆதரிக்கிறோம், காதலிக்கிறோம், நேசிக்கிறோம், உயிராக நாங்க கொண்டாடுறோம், தெய்வமாக போற்றுறோம். நீ கழுத்துல கத்தி வச்சு விடுதலை புலிகளை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா ஆமா ஆதரிக்கிறோம், வாழ்க தலைவர் பிரபாகரன், வெல்க விடுதலை புலிகள்னு சொல்லிட்டு நாங்க செத்துப்போம். இது வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்டு பேசுறதில்ல, உளப்பூர்வமா பேசுறது. இதுல வந்து நாங்க இந்த நிலத்துல ஜனநாயக பாதையில பயணிக்கிறோம். காவிரியில தண்ணி கட்டு போராடுறோம். கர்நாடகாவில் ஐம்பது பேருந்தை கொளுத்துறான், தமிழனை அடிக்கிறான், உதைக்கிறான், சூ அங்க தமிழர் வட வணிக வளாகங்களை சூறையாடுறான், அங்க படாத பாடுபடுத்துறான். ஆனா தமிழ்நாட்டுல எந்த கன்னடரையும் naam tamilar katchi தாக்கல. ஆந்திராவில் ஒரே நாள்ல இருபது தமிழர்களை கொல்றான், ஒரே நாள்ல. அப்படி இருபது தமிழர்களை கொன்ன பிறகு தமிழ்நாட்டுல எந்த தெலுங்கரையும் நாங்க தாக்கல.
கேரளாவில் வந்து முல்லை பெரியார் சிக்கலின் போது அங்கே இருக்கக்கூடிய தமிழச்சிகளை மானபங்கப்படுத்துறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய மலையாளிகளை தாக்கலை. இன்னும் சொல்ல போனால் இந்த மலையாளிகளையோ தெலுங்கர்களையோ கன்னடர்களையோ பாதுகாப்பின்மை, இன்செக்யூரிட்டிங்கிற அந்த உணர்வுக்கு கூட நாங்கள் ஒருபோதும் தரலை. அவங்களுக்கான பாதுகாப்பு உணர்வை, சுதந்திர உணர்வை நாங்கள் முழுமையாக நாங்கள் அதை உறுதிப்படுத்தியிருக்கோம். அப்படி இருக்கப்ப எங்களை வன்முறையாளர்கள் போல சித்தரிக்க முயற்சி வைப்பதுங்கிறது அபத்தமானது. எத்தனையோ சூழல் வந்த போதும் கூட நாங்கள் ஜனநாயக பாதையில, நாங்கள் தேர்தல் பாதையெல்லாம் பண்ணிக்கிறோம். விடுதலை புலிகளை ஆதரிச்சு பேசலாம், யார் சொல்றா? உச்சநீதிமன்றம் சொல்லுது. தடை செய்யப்பட்ட இயக்கங்களை ஆதரிச்சு பேசலாம், ஆதரிச்சு வேலை தான் செய்யக்கூடாதுங்குது. நாங்கள் விடுதலை புலிகளை ஆதரிச்சு பேசுறோம். விடுதலை புலிகள் கொண்டிருந்த லட்சிய தாகத்தை அரசியல் வழியில ஜனநாயகபூர்வமாக நிறைவேற்றுவதற்கு உழைக்கிறோம். இதை என்ன தவறு இருக்க முடியும்? அப்ப எங்களை வந்து நாங்கள் ஏதோ குண்டு வைக்க போல, ஆயுதம் ஆயுதத்தை கொண்டிருப்பது போல, எங்களை வன்முறையாளர்கள் போல ஏன் சித்தரிக்கணும்? அப்படி என்ன அவசியம் வந்துச்சு? இந்த என்ஐஏ சோதனையால ஏதாவது ஏதாவது ஒரு பயன் இருக்கா? நான் வந்து குண்டர் சட்டத்தை பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். குண்டர் சட்டம் பெரிய பெரிய ஆளுகள் மேலாம் போடுவாங்க அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் வந்து என் மீது குண்டர் சட்டம் போட போடப்பட்டுச்சு. எனக்கு சீன் ஆயிடுச்சு, இவ்வளவுதான்டா குண்டர் சட்டம் அப்படின்னு. அதுபோல் வந்து என்ஐஏங்கிறப்போ என்ஐஏவா அப்பா ஸ்டோன் சுவாமி போன்ற பெரிய பெரிய ஆளுகளை தான் உள்ளே போடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசி என்ஐஏ எனக்கு வந்து அழைப்பானை கொடுத்துருக்கு. இப்போ என்னடா என்ஐஏ இவ்வளவு இறங்கிருச்சு அப்படின்னு தோணுது. அதனால நமக்கு ஒன்றே ஒன்று தான், நமக்கு பொதுவான ஒன்று, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா ஒரு குணம் வந்து அத்தியாவசியமானது. முதல்ல சகிப்புத்தன்மை. கடும் அடக்குமுறையோ கொடும் அவதூறு பரப்புரையோ எதுவானாலும் வீரத்தோடு, மன உறுதியோடு, மன வலிமையோட, ஆன்ம பலத்தோடு எதிர்கொள்ளணும். நாங்கள் வந்து அவதூறு பரப்புரை எதிர்கொள்கிறோம், அதே போல அடக்குமுறையும் எதிர்கொள்வோம். இதுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சு கொண்டிருக்க போகிறது இல்லை. சிறையாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் சரிதான், எங்கள் பாதை எங்கள் பயணம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. நாங்கள் எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போல சத்தியம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது, நாம் துணிந்து போராடுவோம் அப்படின்னு சொன்னது போல நாம் துணிந்து போராடுவோம். இந்த மக்களுக்கான மண்ணுக்கான உரிமை மீட்பு களத்தில் தாயக கனவை அடைகிற இந்த லட்சிய பணத்தில் நாங்கள் உறுதியாக சமரசம் இல்லாமல் போவோம். மற்றபடி இதனால் நம்ம சோர்ந்துருவோம், அதில் அப்படி சுணங்கிருவோம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் naam tamilar katchi எப்போ வளர்ந்துச்சுன்னா அண்ணன் சீமானவர்களை வந்து சிறைப்படுத்தி வச்சிருந்த அந்த பத்து மாத காலம் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த காலம்தான் நாம் இந்த காலம் அந்த பதினான்கு ஆண்டு காலத்தையும் மிக பெரிய அளவில் எழுச்சியும் வளர்ச்சியும் naam tamilar katchi பெற்றுச்சு. அதே போல் வந்து இப்போ வந்து அண்ணனை கை வைக்க முடியாது, தூக்க முடியாது, சிறைப்படுத்த முடியாது. ஏன்னா என்ன ஆகும், எது போல இது போல எதிர்விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது தெரியும் உங்களுக்கு. அப்போ அதனால அண்ணனை இல்லாமல் தம்பிகளை அச்சுறுத்தலாம், தம்பிகளை வந்து முடக்கலாம்னு நினைக்கிறாங்க. தம்பிகளும் அண்ணன்களை போலத்தான், அண்ணனை அண்ணனை போலத்தான் இருப்போம். அதனால நாங்கள் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கெல்லாம் அஞ்சப்படுறதில்லை, நாங்கள் வந்து பின்வாங்கப்படுறதும் இல்லை. நமக்கு ஒரு வெறியையும் ஒரு வன்மத்தையும் ஒரு உத்வேகத்தையும் எல்லாத்தையும் உருவாக்குது. தலைவர் பிரபாகரன் கொண்டு வந்த ஆன்ம பலத்தோடு நாம் எதிர்கொள்வோம்.
இந்த மண்ணுக்கான மக்களுக்கான இந்த உரிமை மீட்பு ஜனநாயக விடுதலை போராட்டம் அது தொடரும். இவங்க என்ன சாயம் பூசினாலும், என்ன அவதூறு பரப்புரை பண்ணாலும், என்ன அடக்குமுறை ஒடுக்குமுறை கட்டவிழ்த்து கட்டவிழ்த்து விட்டாலும் நாம் பின்வாங்க போடல போடுறதில்லை. அதனால் வர்ற அஞ்சாம் தேதி முதல்ல வந்து நான் தான் ஆஜராகிற மாதிரி இருக்குது. எப்படியா பார்த்துக்குவோம். அதாவது கட்டாயம் போய் ஆஜராகும், அது நமக்கு ஒன்றும் இல்லை. நாம் வந்து கைது பண்ணுறப்ப ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறதுக்கு கருணாநிதியும் இல்லை, கைது பண்ணுறப்ப வயத்தை பிடிச்சிக்கிட்டு நெஞ்ச வலிக்குன்னு சொல்கிறதுக்கு நம்ம செந்தில் பாலாஜியும் இல்லை. பிரபாகரன் பிள்ளைகள், சீமான தம்பிகள். அதனால் ஆன்ம பலத்தோட துணிவோட அந்த விசாரணை எதிர்கொள்வோம். அடக்குமுறை ஒடுக்குமுறை எதுவாகினும் எதிர்கொண்டு சண்டை செய்வோம்.